Welcome to Job Confirm Alert. இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து குழந்தைகள் நலன் துறையிலிருந்து வந்திருக்கிற சூப்பரான வேலைவாய்ப்பை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மதுரை மாவட்டம் குழந்தைகள் நலன் மற்றும் சேவைத்துறையில் தமிழ்நாடு அரசு வாட்ச்மேன் ஆட்சேர்ப்பு அறிவிப்பின்படி பாதுகாவலர் பணியிடங்களை நிரப்புவதற்கான அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. மேலும் அறிவிக்கப்பட்ட இந்த தமிழ்நாடு அரசு பணிகளுக்கு 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தால் போதும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் கொடுக்கப்பட்ட தமிழ்நாடு அரசு பதவிக்கு விண்ணப்பிக்கும் வேட்பாளர்கள் பின்பற்ற வேண்டிய நடைமுறை குறித்து இப்பொழுது நாம் பார்ப்போம். நிறுவனத்தின் பெயர் பாருங்கள், டிசிபியு மதுரை. வேலை பிரிவு மதுரை மாவட்ட அரசு வேலைவாய்ப்பு மையம். காலியிடங்கள் பாருங்கள், ஒரு வேகன்சி தான் இருக்குது. பணியமர்த்தப்படும் இடம் தமிழ்நாடு மதுரை. சரியா? விண்ணப்பிக்க தொடங்கும் தேதி பாருங்கள், 20/8/2024. விண்ணப்பிக்க கடைசி தேதி 31/8/2024. சரியா? துறையின் பெயர் குழந்தைகள் நலன் மற்றும் சிறப்பு சேவைகள் துறை. வகை தமிழ்நாடு அரசு வேலைவாய்ப்பு. காலி பணியிடங்களின் பெயர் பாதுகாவலர் வாட்ச்மேன். சம்பளம் பாருங்கள், 12,584 வரை மாதம் சம்பளமாக வழங்கப்படும். கல்வித் தகுதி மேற்கண்ட பணிகளுக்கு அரசு அனுமதி பெற்ற கல்வி நிறுவனத்தில் இருந்து 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். வயது வரம்பு பார்ப்போம். குறைந்தபட்ச வயது வரம்பு 18 ஆண்டுகள் பூர்த்தியாக இருக்கணும். அதிகபட்ச வயது வந்து 40 ஆண்டுக்குள்ளே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அரசு விதிகளின்படி தளர்வு பொருந்தும்னு சொல்லியிருக்காங்க. பணியமர்த்தப்படும் இடம் மதுரை, தமிழ்நாடு. விண்ணப்பிக்கும் முறை குழந்தைகள் நலன் மற்றும் சிறப்பு சேவைகள் துறை சார்பில் அறிவிக்கப்பட்ட பாதுகாவலர் பணிக்கு விண்ணப்பிக்க விருப்பமுள்ள விண்ணப்பதாரர்கள் புகைப்படத்துடன் கூடிய சுயவிவர அறிக்கையை கீழ்காணும் முகவரிக்கு நேரிலோ அல்லது தபால் மூலமாகவோ அனுப்பி விண்ணப்பித்துக் கொள்ளலாம். சரியா? அனுப்ப வேண்டிய முகவரி பாருங்கள். மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலகு, 3வது தளம், கூடுதல் கட்டிடம், மாவட்ட ஆட்சியரகம், மதுரை 625020. விண்ணப்பிக்க நேரிலோ அல்லது தபால் மூலமாகவோ விண்ணப்பத்தை சமர்ப்பிப்பதற்கான கடைசி தேதி 31/8/2024. தேர்ந்தெடுக்கும் முறை பார்ப்போம். நேர்காணல் மூலம் தகுதியான விண்ணப்பதாரர்கள் தேர்வு செய்யப்பட்டு பணியில் அமர்த்தப்படுவர். விண்ணப்ப கட்டணம் வரும். விண்ணப்ப கட்டணம் எதுவும் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. குறிப்பு முக்கியமான பார்ப்போம். பணியிடம் முற்றிலும் தற்காலிகமானது. எந்த ஒரு காலத்திலும் பணி நிரந்தரம் செய்யப்பட மாட்டாது. இப்பணியிடம் தினக்கூலி என்பதால் ஊதியம் தவிர்த்து வேறு எந்த படியும் வழங்கப்படாது. பணியில் சேர்வதற்கு சுய ஒப்புதல் கடிதம் வழங்கப்பட வேண்டும். சரியா?